Welcome to Target Railway Tamil. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, குரூப் டி ஜாபோட ஜாப் பெனிஃபிட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம எழுதுறது வெறும் 10th qualification எக்ஸாமாக இருந்தாலும் அதே அளவுக்கு டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர்த்துக்கு என்ன சேலரி வருது, நம்ம ரயில்வே கம்பேர் பண்ணும்போது அதே 10th qualification என்ன சேலரி கொடுக்குறான்ற பார்க்கும்போது ரெண்டுக்குமே சேமாக பேசிக் வந்து 18,000 சம்திங் தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் அலவன்ஸ் அதிகமாக நிறைய அலவன்ஸ் வரும். ஏன்னா ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸாக இருக்கட்டும், ட்ராவல் அலவன்ஸாக இருக்கட்டும், டிஎன்எஸ் அலவன்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி அலவன்ஸ்லாம் நிறையா வரும். அதனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு இன் ஹேண்டில் எவ்வளோ கிடைக்கும்னா நியர்பை ஒரு 32, அதாவது ஒரு ஒரு போஸ்டிங்கை பொறுத்து அந்த சேலரி வேரியேஷன் ஆகும். 32 35K கிட்ட வந்து வேரியேஷன் ஏற்படும். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் குரூப் டிலேயே பாயிண்ட்ஸ்மேன் வேலையும் இருக்குது, ட்ராக் மெயின்டர் வேலையும் இருக்குது. இப்போ நீங்கள் பாயிண்ட்ஸ்மேன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சில நேரத்துக்கு அந்த ரிஸ்க் அலவன்ஸ் இது வராது. அதனால உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு 30 அந்த ரேஞ்சு கிட்ட தான் இருக்கும். இதே ட்ராக் மெயின்டர் இருக்குன்னா அதுக்கு ரிஸ்க் அலவன்ஸ்லாம் இருக்குது. அதுவே ஒரு ப்ளஸ் 3,700 சம்திங் வரும். இதெல்லாம் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அது போக நீங்கள் இன்கேஸ் ஜிகே வேற இருந்தீங்க, கேட் கீப்பராகவும் இருந்தீங்க அப்படின்னா அது வேற ஒரு ஸ்பெஷல் கேட் கீப்பர் அலவன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு 1000 எக்ஸ்ட்ரா வரும். அப்போ நீங்கள் ரயில்வே குரூப் டியில் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேலரிங்கிறது வந்து ஒரு 30,000க்கு மேலே தான் இருக்கும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக அதை விட ஒரு 5,000மோ 6,000மோ எக்ஸ்ட்ரா தான் எக்ஸ்ட்ரா சம்பளம் தான் வாங்க போறீங்க. ஆனால் படிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக தான். இப்போ வேற என்ன அலவன்ஸ்லாம் நம்மளுக்கு கொடுப்பாங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் இருக்கும். சில ஜாபுக்கு வந்து யூனிஃபார்ம் இருக்கும். இப்போ ட்ராக் மெயின்டனருக்கு யூனிஃபார்ம் இருக்கு, பாயிண்ட்ஸ்மேனுக்கு யூனிஃபார்ம்லாம் இருக்கும். நிறையா போஸ்டிங்கு யூனிஃபார்ம் இருக்கும். அதனால வருஷத்துக்கு யூனிஃபார்ம் அலவன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. அது எவ்வளோன்னா ஒரு 6,000 சம்திங் வரும். அதே மாதிரி ட்ராவல் அலவன்ஸ் இருக்கு. இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் நீங்கள் அதுக்கு ஒரு 6 மந்தாக இருக்கட்டும், 1 இயர் போட்டு இப்போ நீங்கள் வேலை பார்க்குற ஒரு இடம் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வர செலவு நீங்கள் பர்சனலாக பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரயில்வேல நீங்கள் பர்சனலாக பார்த்துக்கிட்டாலும் வித்தின் நெக்ஸ்ட் மந்த்லேயே வந்து நீங்கள் அதுக்கு வந்து டீ எல்லாம் எழுதி கொடுக்கலாம். எழுதி கொடுத்தீங்கன்னா அந்த டிராவல் அலவன்ஸ் வந்து அடுத்த மாதம் சேலரியிலேயே உங்களுக்கு கிரெடிட் பண்ணிடுவாங்க. அது வந்து ஃபுல் டிஏனா வந்து சில நேரத்துக்கு 625 ரூபா சம்திங் வரும். ஹாஃப் டிஏ அந்த மாதிரிலாம் இருக்காது. கிலோமீட்டர் பேசிக்கு எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறீங்க அதை பொறுத்துலாம் மாறும். அதே மாதிரி வந்து நம்ம ரயில்வேங்கிறது 24x7 தான். உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு பெனிஃபிட் என்னன்னா சனி ஞாயிறு வீட்டுக்கு போயிடலாம். ஆனால் ரயில்வேல அப்படி இல்லை. ஏன்னா ட்ரெயின் எல்லா நாளும் ஓடுது இல்லை, அதனால வந்து எல்லாருக்குமே எல்லா நாளுமே வேலை இருக்கும். ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு மட்டும் 1 டே லீவு இருக்கும். அப்போ சில நேரத்துக்கு லீவுங்கிறது வந்து நமக்கும் இருக்கும். 1 டே லீவ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ரெஸ்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஒரு சில நேரத்துக்கு ஒரு ஆஃப் கூட வரும். அது ஒரு டியூட்டியை பொறுத்து மாறும். அதே மாதிரி நீங்க நேஷனல் ஹாலிடேஸ் எல்லாம் இருக்கு. நம்மளுக்கு ஒரு 10 நாள் 12 நாள் நேஷனல் ஹாலிடேஸ் இருக்கு. அந்த நாள்லயும் நீங்க வந்து வேலைக்கு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு தனியா ரயில்வே வந்து உங்களுக்கு அலவன்ஸ் கொடுக்குது. இதே இது வந்து நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது லீவா கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. ஆனா நீங்க அது டியூட்டி பாக்குற மாதிரி தான் இருக்கும். டியூட்டி பாத்தீங்கன்னா லீவ் வேணா லீவ் எடுத்துட்டு போயிருக்கலாம். இல்ல உங்களுக்கு வேற எதுவும் இம்பார்ட்டன்டான ஒர்க் இல்லை, நீங்க நான் டியூட்டிக்கு வர்றேன் அப்படின்னா டியூட்டிக்கு வந்தாலும் உங்களுக்கு அன்னைக்கு சேலரி பிளஸ் அது போக என்கேஜ் பார்த்ததுக்கு வேற ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் ஏறும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னன்னா வீடு. நீங்கள் எவ்வளோதான் சம்பளம் வாங்கினாலும் சில பேர் என்னன்னா வாடகை வீட்டில் தான் போயிருப்பாங்க. சில சொந்த வீடு இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் ரயில்வே உங்களுக்கு என்ன பண்ணுது, குவார்டர்ஸ் கொடுக்குது. இந்த குவார்டர்ஸ் வந்து வேற ஸ்டேட் கவர்மெண்ட்ல எல்லா இதுலேயுமே குவார்டர்ஸ்லாம் கொடுக்கறது கிடையாது. ரயில்வே குவார்டர்ஸ்லாம் நிறையா இருக்கு. நம்ம இங்கேருந்து வேற வேற டிவிஷன்ல செலக்ட் ஆகும்போது ஒரு ஒரு டிவிஷன்லையுமே குவார்டர்ஸ் இருக்கும். அது ஒரு ஒரு குறிப்பிட்ட வேகன்சியை பொறுத்து குவார்டர்ஸ் இருந்தால் குவார்டர்ஸுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. வேக்கண்ட் இருந்தால் கண்டிப்பாக குவார்டர்ஸும் கொடுப்பாங்க. அடுத்து நம்ம வாங்குற சம்பளம் வந்து மெடிக்கலுக்கே பாதி போயிடும். இப்போ மெடிக்கல் ஏதோ ஒன்று வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சேலரியில் அதை சும்மா ஒரு டாக்டர்கிட்ட போனாலே ஒரு நாளைக்கு 1000 ரூபா அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க. ஆனால் ரயில்வே உங்களுக்கு என்ன ஆஃபர் பண்ணுது, மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு ஒரு ஹெல்த் யூனிட்டும் இருக்குது. ப்ளஸ் ஒரு நீங்கள் ஒரு டிவிஷன்லலாம் ஒரு டிவிஷனில் பெரிய ஹாஸ்பிட்டலே இருக்கும். ரயில்வே உங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னா மெடிக்கல் பெனிஃபிட் கொடுக்குது. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் இப்போ ரயில்வேக்குள்ளே வர்றீங்கன்னா நீங்கள் உங்கள் ஒய்ஃபு ப்ளஸ் ஒரு 2 குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைங்க மட்டும் 21 வயசு வரைக்கும் கொடுக்கும். அது மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் மெடிக்கல் பெனிஃபிட் இருக்குது. மேஜர் ஆப்ரேஷன் இது மாதிரிலாம் நிறையா பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் டெய்லி ஓபி பார்க்குறதா இருந்தாலும், நார்மலாக உங்களுக்கு முடியலை அப்படின்னாலும் டெலிவரி பார்க்குறது ஒய்ஃபுக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ரயில்வே ஹாஸ்பிட்டலே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் வெளியே டெலிவரி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அபோவ் 70,000 தான் வரும். 70க்கு மேலே தான் கேட்குறாங்க. ஆனால் ரயில்வே ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ப்ரைவேட்டில் எப்படி இருக்குமோ அதே அளவுக்கு நீட்டாக ஃபெசிலிட்டி எல்லாமே ரயில்வே ஹாஸ்பிட்டலும் இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து வேற எந்த கவர்மெண்ட்டும் கொடுக்கறது கிடையாது. ஸ்டேட் கவர்மெண்ட் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நீங்கள் அவ்வளோ தூரம் குரூப் 2லலாம் போயிட்டு 40,000 50,000 சம்பளம் வாங்கிட்டு உங்களுக்கு மெடிக்கல்லையே ஒரு பக்கெட் போயிட்டே இருந்துச்சுன்னா அது வேஸ்ட்டு தான். சேலரி வாங்கி மெடிக்கலுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் உங்களுக்கு ரயில்வே வந்து மெடிக்கலுமே ஆஃபர் பண்ணுறாங்க. அடுத்து என்னன்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலு வந்து நீங்கள் ரயில்வேல ஒர்க் பண்ணுறதுனால உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஸ்கூலான அந்த கேந்திர வித்யாலயம் நீங்கள் சேர்த்துக்க முடியும். அது போக ரயில்வேல மதுரையிலலாம் ரயில்வே ஸ்கூல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஃபீஸ்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி ரயில்வேல நீங்கள் வேற எங்கேயே தான் உங்கள் குழந்தைய படிக்க வைக்கிறீங்க, வேற ஏதோ ஒரு ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில், நல்ல ப்ரைவேட் ஸ்கூலு இல்லை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அந்த மாதிரியே படிக்க வச்சா கூட உங்களுக்கு வந்து ரயில்வே என்ன ஆஃபர் பண்ணுது, இந்த வருஷத்துல இருந்து ப்ரீகேஜிக்கு வந்து எலிஜிபிள். என்னன்னா உங்களுக்கு சில்ட்ரன் எஜுகேஷன் அலவன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு வந்து 33,000 ரூபா வந்து வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. இதே ரெண்டு குழந்தைக்குன்னா 66,000 ரூபா வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ரயில்வே வந்து கொடுக்குது. இந்த 66,000 ரூபா வந்து உங்க குழந்தை வந்து 12வது படிக்கிற வரைக்கும், ரெண்டு குழந்தையுமே 12வது படிக்கிற வரைக்கும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் உங்க குழந்தை அதே வந்து ஹாஸ்டல் படிச்சாலுமே ஸ்கூலுக்கும் தனியாக வாங்கிக்கலாம், ஹாஸ்டலுக்குமே தனியாக வாங்கிக்கலாம். ஹாஸ்டலுக்கும் ஹாஸ்டல் சப்சிடி வேற தனியாக இருக்கு.
இதெல்லாம் ஓகே. சரி, நான் இந்த குரூப் டியில் செலக்ட் ஆகிட்டு நெக்ஸ்ட் என்னென்ன போவேன், இப்படியே இருந்துருவேனா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு வந்து ரயில்வே வந்து நிறைய ப்ரொமோஷன், நீங்கள் இங்கேருந்து இப்போ உள்ள என்ட்ரி தான் குரூப் டின்னு வச்சுக்கோங்க. இதுல இருந்து ப்ரொமோஷன் ஆகி என்னென்ன இதுக்கெல்லாம் போகலான்னா உங்களுக்கு உள்ளக்கே ரெண்டு விதமான எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒன்று எல்டிசி ஒன்று, ஜிடிசி ஒன்று. எல்டிசிங்கிறது நீங்கள் உள்ளக்க என்ட்ரு ஆயிட்டீங்க அப்படின்னா 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் செலக்ட் ஆயிருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்ல அடுத்து வேகன்சி ஏதாச்சும் வரும், அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் எல்டிசி மூலமா நீங்க எழுதிக்கலாம். அதுக்கு வந்து அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் 10th 12th அந்த ரேஞ்சு, 12th, ஏன்னா நீ 10thலாம் உள்ள வந்திருப்பீங்க, 12thல ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி தான் கேட்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், ட்ராக் மெயின்டெனர்ல நீங்க உள்ளக்க வந்தீங்க அப்படின்னா இதுல வந்து எல்டிசில வந்து பிவேஜே பெர்மனன்ட் வேஜ் கால்ஃபர் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா 12th படிச்சிருந்தா போதும். 12thல என்ன படிக்கணும், மேக்ஸ் எடுத்துக்கணும், பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எடுத்து படிச்சிருக்கணும். அல்லது டிப்ளமோ இருந்தாலே நீங்க இந்த பிவேஜேக்கு எழுதலாம். ஓப்பன்ல எழுதி வராங்கல்ல, ஓப்பன்ல படிச்சவங்க டிப்ளமோ கண்டிப்பா படிச்சிருக்கணும். ஆனா இதுல உங்களுக்கு 12thல இந்த இது படிச்சிருந்தாலே உங்களுக்கு வந்து ரயில்வே வந்து ஆஃபர் பண்ணுது. அதே மாதிரி பாயிண்ட்ஸ்மேனுக்குமே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இதுல உள்ள நீங்க குரூப் டில பாயிண்ட்ஸ்மேனா உள்ளக்க வந்தா கூட உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ்ல ஸ்டேஷன் மாஸ்டர் எக்ஸாம் எழுதலாம், ப்ளஸ் ட்ரெயின் மேனேஜர் எக்ஸாம் எழுதலாம், கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் இந்த எக்ஸாம் எழுதலாம். இது போக நிறைய கிளர்க் எக்ஸாம்லாம் வரும். அதுவுமே வந்து பாயிண்ட்ஸ்மேனுக்கு அது எலிஜிபிள் ஆகும். அது எல்டிசியை பொறுத்த வரைக்கும். இதே ஜிடிசி அப்படின்னு வந்து உள்ளக்கே திரும்ப ஒன்று எடுப்பாங்க. அது நீங்க இன்னைக்கு ரயில்வே வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா கூட நாளைக்கு உங்களுக்கு இன்னைக்கு ரயில்வேல நீங்க அப்பாயின்மெண்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாளே வந்து ஜிடிசி கால்ஃபர் ஆகுதுன்னா உங்களால கண்டிப்பா அந்த எக்ஸாம் எழுதலாம். ஜிடிசிங்கிறது ஓப்பன்ல ரயில்வே எக்ஸாம் எப்படி போட்டு ஓப்பன்ல என்னென்ன வேக்கன்லாம் போட்டு கால்ஃபர் பண்ணி எடுக்கிறானோ அதே மாதிரி ஜிடிசியுமே உட்காந்து அதே கால்ஃபர் பண்ணி எடுப்பாங்க. அந்த எக்ஸாமுமே வந்து ஓப்பன்ல ஸ்டாண்டர்டை விட கொஞ்சம் எக்ஸாம் ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அது சேம் ப்ரொசீஜர் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இதில் வந்து என்னன்னா டேரக்டா ஃபைனல் மெயின் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும். இப்போ லாஸ்ட் இயர் இப்போ நடந்துச்சு ஒரு ஜிடிசி. சில பேர் 2019 பசங்க குரூப் டி எழுதி உள்ளக்க வந்தாங்க, 22ல அப்பாயின்மெண்ட். இப்போ 2023ல ஜிடிசி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. இப்போ 24ல நிறைய பேர் பசங்க ஜேஇயா ப்ரொமோஷன் ஆயிருக்காங்க. அது போக நிறைய பசங்க குரூப் டில இருந்து டக்குன்னு ஏஎல்பி லோகோ பைலட்டும் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. லோகோ பைலட்டா நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதனால இதே மாதிரி வேற இந்த மாதிரி ப்ரொமோஷன் ஆயிட்டாங்க. அதனால வந்து ரயில்வேல உங்களுக்கு ப்ரொமோஷன், உங்களை நீங்க நல்லா படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களால மேல போயிட்டே இருக்க முடியும். குரூப் டி எக்ஸாமை யாருமே விட்டுறாதீங்க. ஏன் இந்த வீடியோ முன்னாடியே போடுறேன் அப்படின்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உள்ள வரும்போது இந்த மாதிரி பெனிஃபிட் இருக்கலாம் எனக்கு தெரியல. நான் இப்ப உள்ளக்கு வந்தனால இவ்வளவு பெனிஃபிட் இருக்கு. அப்ப இது இந்த பெனிஃபிட்லாம் தெரியாம நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி பக்கம் போய் படிச்சுட்டு இருக்காங்க. குரூப் ஃபோர்த்துக்கு மாங்க மாங்க 2 வருஷம் 3 வருஷம் உட்காந்து படிச்சிருக்காங்க. ஆனா நம்ம குரூப் டியை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிகபட்சம் ஒரு 3 மாசம் தாங்க அந்த சிலபஸ் முடிக்கவே டைம் எடுக்கும். நீங்க மேக்ஸ் ரீசனிங் நல்லா போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களால கிளியர் பண்ண முடியும். அது போக வேற என்ன பெனிஃபிட் இருக்குன்னா போனஸ் பெனிஃபிட் இருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து ஒரு அட்வான்ஸ் தான் கொடுப்பாங்க. இப்ப எப்படின்னா ஒரு 10,000 அட்வான்ஸ், அதை வந்து மாசம் மாசம் அடுத்த வர்ற மாசத்துல புடிச்சுக்கிடுவாங்க.
ஆனால் இதில் பாருங்க எவ்வளோ கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட 17,951 ரூபா, 18,000 ரூபா உங்களுக்கு வந்து தீபாவளி போனஸாக வரும். அந்த மாதம் உங்களுக்கு சம்பளம் ப்ளஸ் எதுக்கு போனஸ்னா இதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் இயரில் நீங்கள் ஒர்க் பண்ணதுக்காண்டி உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அமௌண்ட் 18,000 அமௌண்ட்டுங்கிறதே உங்களுக்கு தீபாவளி செலவுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். ரொம்பலாம் பெருசாக போகாது. நீங்கள் ஒரு சின்ன ஃபேமிலியாக இருந்தாவே இந்த அமௌண்ட் வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டு தான். வேற என்ன இருக்குன்னா லீவ் இருக்கு. லீவ்லாம் என்னென்னா ஒரு 10 கேஷுவல் லீவ் எடுத்துக்கலாம் 1 இயருக்கு. அதே மாதிரி 30 LAP leave on average பேன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் டீட்டெயிலாக வேணா. ஒரு 20 LHAP sick leave ஒரு 20 லீவ் வரும். இந்த லீவ் ஆக்சுவலாக இதில் கவுண்ட் பண்ணி பாருங்களேன், ஒரு 60 நாள் கிட்ட இருக்கா. இந்த 60 நாளுமே நீங்கள் வேலைக்கே வரலன்னா கூட உங்களுக்கு சம்பளம் வரும். பிரைவேட் ஜாபுக்கும் கவர்மெண்ட் ஜாபுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸே தான். இந்த 2 மாசம் நீங்க வேலைக்கே வரலனாலும் உங்களுக்கு நீங்க வந்தா என்ன சம்பளம் கொடுப்பாங்கன்னா கவர்மெண்ட் வந்து அதே சம்பளத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க. அதுக்கடுத்து ரயில்வேல வந்து டிராவல் பாஸ் இருக்கு, ஆல் இந்தியா ட்ரிப். இது நீங்க மேக்ஸிமம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து இனிஷியல் அப்பாயின்மெண்ட் அப்போ ஒரு 3 செட்டு பாஸ் வந்து 3 செட்டு பாஸ் அப் அண்ட் டவுனுக்கு வந்து ஃப்ரீ பாஸ் இருக்கும். இங்கேருந்து போக வர அதே மாதிரி 3 டைம் போயிட்டு வர்றதுக்கு. இதுல ஒரு செட்டு பாஸை வந்து நீங்க ஏசி பாஸாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் செட் பாஸ்லாம் அதெல்லாம் இருக்கு. ஆனால் அதை பற்றி போனால் அது தனியாக பாஸே ஒரு பெரிய சாப்டர் மாதிரி போகும். நீங்கள் இது மட்டும் தெரிஞ்சுங்க, இந்த இவ்வளோ பெனிஃபிட் வந்து நம்ம இந்தியன் ரயில்வே கொடுக்குறாங்க. இதுக்கு வெறும் இந்த பெனிஃபிட்லாம் நீங்கள் அஃபோர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்க போகிறது வெறும் 3 மாதம் மட்டும்தான். இந்த 3 மாதம் நீங்கள் டெடிக்கேட்டாக உட்காந்து கன்சிஸ்டன்சியாக கண்டிப்பாக உட்காந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த குரூப் டி எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். கிளியர் பண்ணி இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற குரூப் டி ஜாபை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இயரை விட வேக்கன்சி அடுத்த இயர்லாம் கூட வருமானே தெரில. இந்த இயரே கண்டிப்பாக பாஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு எஃபர்ட் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Target Railway tamil சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.